இன்றைக்கி நாம் காலிஃப்ளவர் கறி பண்ணிக்கலாம். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை, வெங்காயம், பச்சை மிளகாய், கறிவேப்பிலை. இப்போ இதை வதக்கிப்போம். காலிஃப்ளவர் கறிக்கு நம்ம தேவையான மசாலா அரைச்சிப்போம். தேங்காய், சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், சீரகம், சோம்பு, கறிவேப்பிலை, கொத்தமல்லி. இதை அரைச்சிட்டு வந்துடுவோம். தக்காளி, குழம்பு மிளகாய்த்தூள், வெறும் மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா தூள், அரைச்ச மசாலா, பட்டாணி, காலிஃப்ளவர், தேவையான அளவு உப்பு, தண்ணி. காலிஃப்ளவர் கறி ரெடிங்க.